கொண்டிருக்கும் போது தேவதூதன் தோன்றுதல்.
கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்.
இந்த வாழ்த்தல் எப்படிப்பட்டதோ?
மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். இதோ, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். அவருக்கு இயேசு என பெயரிடுவாய். அவர் பெரியவராயிருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். அவர் அவருடைய தகப்பனாகிய தாவீதின் சிங்காசனத்தை உனக்கு கொடுப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை அரசாளுவார். அவருடைய ராஜ்யம் முடிவில்லாதது.
இது எப்படியாகும்? புருஷனை அறியேனே.
பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகக்கடவது.
என்ன, எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற மரியாள் கர்ப்பவதியாக இருக்கிறாளா? மரியாளோ ரொம்ப நல்லவள். அவளை அவமானப்படுத்த வேண்டாம். ரகசியமாய் அவளை தள்ளி வைத்து விடுவதுதான் நல்லது.
தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, நீ உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே. அவளிடம் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் ஆனது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தங்கள் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
நான் தவறு செய்து விட்டேன். நான் போய் மரியாளை என் மனைவியாக சேர்த்துக் கொள்ளப் போகிறேன்.
சகல ஜனங்களுக்கும் அறிவிப்பு என்னவென்றால், உலகமெங்கும் உள்ள மக்கள் கணக்கு பணி நடக்க இருப்பதால் மக்கள் தங்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு உடனடியாக செல்ல வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் தாமதிக்க வேண்டாம். மீறினால் கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள். இது நமது மாட்சிமை பொருந்திய பேரரசர் அகஸ்தராயரின் கட்டளை, கட்டளை, கட்டளை.
மரியாள், இந்த வெயிலில் அவ்வளவு தூரம் எப்படி பிரயாணம் பண்ணுவது? நீயோ நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறாய். குடிமதிப்பிலிருந்து அவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணுவது கடினமாச்சே.
கவலைப்படாதீர்கள், தேவன் பார்த்துக் கொள்வார். நாம் செல்வோம்.
மரியாள், சிறிது தூரம் அல்ல, 80 மைல் நடக்க வேண்டியிருக்கு. மிக கடினம்.
தேவன் பார்த்துக் கொள்வார்.
நீயே இவ்வளவு தைரியமா இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? வா, செல்வோம்.
ஐயோ அம்மா, வலிக்கிறதே, என்னால் தாங்க முடியவில்லை. இது பிரசவ வலி போல இருக்கிறதே.
கொஞ்சம் பொறுத்துக்கொள் மரியாள், அங்க ஒரு வீடு தெரியுது, போய் பார்ப்போம்.
என்ன கணக்கெடுக்க போகுது மட்டும் வந்தீங்களா?
ஐயா, இங்கு தங்குவதற்கு இடம் இருக்கிறதா?
போன வாரமே இங்க உள்ள சத்திரம்லாம் நிறைஞ்சிச்சு. சுத்தம் பண்ண கூட இடம் இல்லை, திண்ணையில கூட இடமே இல்லை.
ஐயா, நாங்கள் நாசரேத்தூரிலிருந்து வருகிறோம். இதோ என் மனைவி மரியாள், நிறை மாத கர்ப்பிணி.
கொஞ்சம் இருங்கள், அப்படியே ஒரு சத்திரக்காரன் வரான், நான் பேசுறேன். யோ சத்திரக்காரரே, இங்கே வா.
கூப்பிட்டீரா?
இவங்க ரெண்டு பேரும் நாசரேத்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. உன் சத்திரத்துல இடம் இருந்தா இவங்களுக்கு கொடு.
ஏன்பா உனக்கு வேற வேலை இல்லையா? அவன் அவன் உன் ஆளு என் ஆளுன்னு சிபாரிசு பண்ணி சத்திரத்துக்குள்ளே நுழைய முடியல, நிறைஞ்சு கிடக்கு. சுத்தம் பண்ண கூட முடியல, ஒருத்தவனும் வர மாட்றான்.
சத்திரத்துக்குள்ள இடம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு ஓரத்துல சின்ன இடம் இருந்தாலும் போதும். கொஞ்சம் தயவு பாராட்டுங்க ஐயா.
நான் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க போல. பின்ன நான் என்ன பண்ண? சத்திரத்துக்குள்ள போங்க, பின்னால மாட்டு தொழுவம் இருக்கு, மாடெல்லாம் ஓரமாக தான் கட்டியிருக்கு. என்ன சுத்தம் பண்ணாம இருக்கு, சமாளிச்சு இதுங்கன்னா அங்கே இருங்க. பாவமா வேற இருக்கு, என்ன செய்ய?
ஐயா, வேற எங்காவது இடம் தேடலாமா?
வேண்டாம், வயிறு வலி வேற அதிகமாயிடுச்சு. இந்த இடமே பரவாயில்லை.
நன்றி ஐயா, நாங்கள் இங்கேயே தங்கிக் கொள்கிறோம்.
ஏன்பா இப்பவே நெருப்ப மூட்டிட்ட? நேற்றை விட இன்னைக்கு குளிர் அதிகமாக தான் இருக்கு. அதனால தான் சீக்கிரமாவே நெருப்ப மூட்டிட்டோம். ஆமா ஆமா, நேற்றைய விட இன்னைக்கு குளிர் அதிகமாக தான் இருக்கு. என்னப்பா சொல்றீங்க? இது பனி பெய்யும் மாசம்தான். பனி பெய்யலனா தான் ஆச்சரியம்.
அத்தமை.
இந்த பனியில் ஆடுகளை மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. நேத்து நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு? சொல்லு பார்க்கலாம்.
மேய்ப்பர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது தேவதூதன் தோன்றுதல்.
என்னது இது, திடீர்னு கண்ணை கூசுது?
பயப்படாதீர்கள், உங்களுக்கு நற்செய்தி சொல்லவே வந்திருக்கிறோம்.
என்ன நற்செய்தியா? ஆடுகள் மேய்க்கிற எங்களுக்கு நற்செய்தியா?
உங்களுக்கு மாத்திரமல்ல, அகில உலகத்திற்கும் இன்று நற்செய்தி. இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
என்ன பிறந்திருக்கிறாரா? நாங்கள் இதை எப்படி நம்புவது? பிறந்திருக்கார் என்பதற்கு என்ன அடையாளம்?
பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடந்திருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
வாருங்கள் நண்பர்களே, நாம் ஊமத்தலையும் சென்று அந்த பாலகனை பார்ப்போம். இது மேய்ப்பராகிய நம்மளுக்கு கிடைத்த வரம். சரியாக சொன்னாய். எனக்கு தூதரை பார்த்த திகைப்பே இன்னும் மாறல.
சாஸ்திரியாரே, வானத்துல புதுசா ஒரு நட்சத்திரம் தோன்றிருக்கு, பாத்தீங்களா?
ஆமாம் சாஸ்திரியாரே, அதை பார்த்தால் வால் நட்சத்திரம் போல தெரிகிறது.
இப்படி வால் நட்சத்திரம் இங்கே ராஜா ஓ, அப்ப குழந்தை விஷயமா தான் இருக்கும்.
வாருங்கள், நாம் அந்த குழந்தையை பார்த்து கொண்டு பயந்து கொண்டு வருவோம்.
எப்படி ராஜா பிறந்ததை கண்டுபிடிப்பது? அந்த நட்சத்திரம் நடந்து கொண்டே போகுது, பாத்தீங்களா?
ஆமாம், அந்த நட்சத்திரம் நமக்கு வழிகாட்டுவது போல தெரிகிறது.
ஆமா ஆமா, வாங்க நாம் அதை பின்தொடர்ந்து.
மேய்ப்பர்களுக்கு மகிழ்ச்சி, ஏரோது ராஜாவுக்கோ காண்போம்.
நான் ஏரோது. ரோம சாம்ராஜ்யத்தில் என்னை போன்ற ஒரு அரசனை கண்டதுண்டோ? யூத நாட்டு மக்களை என் கைகளில் வைத்திருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களையும் சமஸ்த பாலஸ்தீனத்தையும் நான் ஆண்டு கொண்டிருக்கிறேன். நான் ஏரோது.
ராஜாவே வாழ்க. தங்களை காண கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்திருக்கிறார்கள்.
என்ன, கிழக்கிலிருந்து சாஸ்திரிகளா? வர சொல் அவர்களை.
உத்தரவு அரசே.
வாழ்க அரசே.
தாங்கள் மூவரும் சாஸ்திரிகளோ?
ஆமாம் அரசே.
நல்லது. ஆமா, எங்கே இருந்து வருகிறீர்கள்?
நாங்கள் கிழக்கு தேசத்திலிருந்து வருகிறோம் அரசே.
<laughs> இந்த ஏரோதின் புகழ் கிழக்கு தேசம் வரை பரவி இருக்கிறது என்பதை தாங்கள் வருகை மூலம் புரிந்து கொள்கிறேன். ஆம், தாங்கள் வந்ததின் நோக்கம்?
யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறாராம், அவர் எங்கே?
என்ன, யூதருக்கு ராஜாவா? எனக்கு போட்டியாக இன்னொருவனா? என்ன சாஸ்திரிகளை உளறுகிறீர்கள்?
இல்லை இல்லை அரசே, கிழக்கு நாங்கள் ஒரு நட்சத்திரத்தை பின்பற்றி வந்தோம். அது இங்கேதான் காட்டுகிறது.
அந்த நட்சத்திரத்தை கண்டு அதைத் தொடர்ந்து இங்கே வந்தோம். யூதருக்கு ராஜா இங்கேதான் பிறந்திருக்கிறார்.
மந்திரியாரே,
அரசே,
சிறப்பான செய்தியை கொண்டு வந்த இந்த வான சாஸ்திரிகளுக்கு சிறப்பான உணவளித்து சிங்கார மாளிகையில் தங்க ஏற்பாடு செய்யுங்கள். சிறிது படுத்துறங்கி இளைப்பாறட்டும்.
உத்தரவு அரசே.
கேட்டீரா இந்த புதிரான செய்தியை?
கேட்டேன் அரசே. வந்தவர்கள் சாதாரண ஆட்கள் இல்லை, அவர்கள் வான சாஸ்திரிகள். அவர்கள் குறிப்பு தப்பாது.
அவர்களின் கணிப்பு தப்பாதென்றால் அரண்மனை ஒன்று குழந்தை பிறக்கவில்லையே.
யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த குழந்தை அரண்மனையில் தானே பிறந்திருக்க வேண்டும் என்று நினைத்து இங்கே வந்து கூறிவிட்டார்கள்.
அப்படி என்றால்
யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்பது மட்டும் தெரிகிறது. அவர் அரண்மனையில் பிறக்கவில்லை, ஆனால் வேறு எங்கோ ஒரு இடத்தில் பிறந்திருக்கிறார்.
<laughs> யூதருக்கு ராஜாவா? எனக்கு போட்டியாக இன்னொருவனா? அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கவும் இல்லை, பிறக்கவும் கூடாது, பிறக்கவும் முடியாது. அப்படியே பிறந்திருந்தாலும் அந்த குழந்தையை உயிரோடு விட்டுவிடக் கூடாது. யாரங்கே நம் நாட்டினுடைய யூத வேதப்பரகரை வரச் சொல்.
உத்தரவு அரசே.
வாழ்க ராஜாவே.
வேதபாரகரே, யூதருக்கு ராஜாவா? அதுவும் நான் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த தேசத்திலாம் <laughs> வேடிக்கையாக இருக்கிறது. இந்த சாஸ்திரிகள் ஏதோ உளறினார்கள். கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று உங்கள் வேதத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்றும் திட்டமும் தெளிவுமாக சொல்லுங்கள் வேதபாரகரே.
யூதேயா தேசத்தில் பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது.
ஓ, செய்தி இவ்விதமா இருக்கிறதோ? ராஜா பிறந்திருப்பது உண்மைதான். இப்பொழுது என்னுடைய எதிர்ப்பை அவர்களிடம் காட்டாமல் நயவஞ்சகமாய் பேசி குழந்தை எங்கு பிறந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு பின்பு நம்முடைய ராஜ தந்திரத்தை செயல்படுத்த வேண்டியதுதான். மந்திரியாரே,
அரசே,
சாஸ்திரிகளை வரச் சொல்லுங்கள்.
உத்தரவு அரசே.
வாழ்க ராஜாவே.
சாஸ்திரிகளே, மகிழ்ச்சியான செய்தி, ராஜா பிறந்திருக்கிறார். நீங்கள் சென்று குழந்தையை கண்டு, இல்லை இல்லை இல்லை, ராஜாவை கண்டு பணிந்து கொண்டு குழந்தையானது எங்கே பிறந்திருக்கிறது என்பது எனக்கு சொல்வீர்களானால் நானும் சென்று குழந்தையை பார்த்துக் கொள்வேன். நீங்கள் சென்று விட்டு எனக்கும் சொல்லுங்கள்.
உத்தரவு அரசே.
ம்.
ராயர் குலத்திருந்தேசு விட்டு வந்தோம் வெகு தூரம். கையில் காணிக்கைகள் கொண்டு பின் செல்வோம் நட்சத்திரம்.
வெள்ளை கோலம் தாங்கினே கொண்டு வந்தேன் கடவுளே, துஷ்ட பாவ பாரம் தாங்கி மறைந்தார் இவரே.
வழி காட்டி செல்லும் உந்தன் தங்க நட்சத்திரம். தெய்வம் என்று தெரிவித்தேன். ஜெபதூபம் ஏறெடுத்தேன் பாடினேன்.
இயேசு பாலகனின் பிறந்த தினத்தை நாம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுகிறோம், நல்லதுதான். ஆனால் நம் நடை, உடை, பாவனை, சொல், செயல் இவைகளில் ஏதேனும் மாற்றம் அடைந்திருக்கிறோமா? அன்பு, தாழ்மை, இரக்கம் ஆகிய கனிகளை கொடுக்கிறோமா? இயேசு பாலகனை காண, தரிசிக்க, தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் என்ன செய்தார்கள்? தாவீது ராஜா மன்னிப்பு கேட்டார். யாக்கோபு அவரை மேய்ப்பர்கள் போல் விழித்திருந்து ஞானிகளைப் போல் நம்மை தாழ்த்தி நம்மையே காணிக்கையாக படைப்போம். பெத்லகேமில் பிறந்த இம்மானுவேல் தாமே நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் திருச்சபையிலும் சந்தோஷம் சமாதானம் தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.